Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பருப்பு போளி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சாஃப்டாக, ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்யலாங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோட ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த பாருங்கள், பிச்சு காட்டுறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பூரணம் உள்ளே நல்லா நிறையா இருக்கும், நல்ல இனிப்போட ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குறதோட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இப்போ அதுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். மைதா மாவு இந்த கப்புக்கு ஒரு 1.75 அளவு எடுத்திருக்கேங்க. என்கிட்ட இவ்வளோ தான் மாவு இருந்துச்சு, அதை அப்படியே எடுத்திருக்கேன். 2 கப்பு எடுங்க, நம்ம எடுக்கிற பருப்புக்கு கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு, இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு இதை பிசையணுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டு தான் எண்ணெய் ஊற்றி பிசையணும். மாவு டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் பிசுபிசுப்பாக, நம்ம கையில் பிசுபிசுன்னு ஒட்டும், அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். டைட்டாக பிசைஞ்சால் சாஃப்டாக வராது. இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த பாருங்கள் எப்படி பிசு பிசுன்னு ஒட்டுது பாருங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் விட்டு பிசையணும். நான் மாவு இந்த அளவு எடுத்துருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு 2 கரண்டி, சின்ன கரண்டி தாங்க, இதுக்கு 2 கரண்டி விட்டு நல்லா மாவை பிசைஞ்சிக்கிறேன். பிசைகிறதுலேயும் நல்லா சாஃப்டாகுங்க மாவு. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா உள்ளே இழுத்துக்கிட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு கரண்டி விட்டு பிசைகிறேங்க. இந்த எண்ணெய் போதும். 3 கரண்டி எண்ணெய் விட்டு நான் பிசைஞ்சு நல்லா அமுத்தி மூடி வைக்க போகிறேன். இது ஒரு 1.5 மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணுங்க. நல்லா ஊறினா தான் உங்களுக்கு போலி சாஃப்டாக வரும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதை மூடி வச்சிடலாம். 1 மணி நேரமாக கண்டிப்பாக ஊறணுங்க. இப்போ நம்ம பருப்பு பூரணம் ரெடி பண்ணிடலாம். இந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் பருப்பை நான் 1 ஹவர் ஊற வச்சுருந்தேங்க. ஊற வைக்கிறப்போ நமக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும், அதனால் ஊற வச்சேன். இப்போ ஓரளவு ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ சின்ன குக்கர், நான் 1.5 லிட்டர் குக்கரில் இந்த பருப்பை போட்டு, ஏற்கனவே நான் நல்லா கழுவிட்டு தான் ஊற வச்சேன், அதனால் அப்படி போட்டு 2 விசில் வச்சு இறக்கிடுறேங்க. 2 விசில் போதும், ரொம்ப குழையக்கூடாது. நறுக்கு பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பருப்பை எடுத்து கிள்றப்போ உடையணும், அந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அதனால் சின்ன குக்கராக இருந்தால் ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கணுங்க.
இப்போ பருப்பு வடிகட்டி எடுத்தாச்சு. இதுக்கு தேங்காய் துருவல் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அரை தேங்காவை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். ஆனால் துருவல் பெருசு பெருசாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் ஒரு தடவை சுற்றி எடுக்கணுங்க. அதே மாதிரி பருப்பையும் நல்லா அரைச்சி எடுக்கணும். 3 ஏலக்காய் போட்டு பருப்பே இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், எங்கேயுமே பருப்பு தட்டுப்படாது. நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி தேங்காய் துருவலையும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம பூர்ணத்துக்கு ஃபஸ்ட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் குப்பை இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு 2 கிளாஸ் வெல்லம் எடுத்துக்கிறேங்க. அப்போ கரெக்டு இனிப்பாக இருக்குது. இதோட ஜாஸ்தி போடுறதோட கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு நல்லா இருந்துச்சு இனிப்பு. இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நான் இன்னொரு கடாய்க்கு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் ரெண்டையும் போட்டு கலரலாம். பாருங்கள் எவ்வளோ கல் இருக்குது பாருங்கள். இப்போ வெல்லம் நமக்கு நல்லா கொதித்து வருதுங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் நம்ம வச்சுருக்கோம்ல, அதை போட்டு கிளறிட்டு அதுக்கப்புறம் பருப்பையும் போட்டு கிளறலாம். பருப்பையும் போட்டு நல்லா மீடியமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த கட்டியெல்லாம் நல்லா உடஞ்சி நல்லா கட்டிப்பட்டு வருங்க. ஃபஸ்ட்டே இல்லைன்னா இந்த கட்டியெல்லாம் நல்லா ஊற்று வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த கட்டியை உடச்சி உடச்சி கிளறுனா நல்லா ஒன்று ஓலை சேர்ந்து வந்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு போதும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அடிகனமான சட்டி வச்சுருக்கேன், அந்த சூட்டுலேயே கொஞ்சம் இறுகும். அதனால் இப்போமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து பார்க்குறப்போ கையில் ஒட்டாமல் உருட்டை வருது பாருங்கள். இதுவே போதும். இன்னும் இது கட்டிப்படும். அதனால் இப்போமே நம்ம இறக்கி ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்குது. மாவும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம போலி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் பட்டர் சீட் எடுத்திருக்கேன். வாழை இலை இருந்தாலும் எடுத்துக்கோங்கங்க. கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா உருட்டி வச்சுக்கலாம். உருட்டி வச்சுக்கிட்டா தான் நம்ம டக்கு டக்குன்னு போலி செஞ்சு சுட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. அதனால் தேவையான அளவு உருட்டி வச்சுக்கலாம்.
இப்போ எண்ணெயை நல்லா தொட்டுக்கிட்டு அந்த பட்டர் சீட்டில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். எந்த அளவு மாவு உருட்டி வச்சுருக்கோமோ அதுக்கு முக்கால் பாகம் தான் நம்ம மைதா மாவு எடுக்கணும். மேல் மாவுக்கு முக்கால் பதம் தான் எடுக்கணும். இந்த அளவுக்கு எடுத்தால் போதுங்க. இது எண்ணெய் வச்சே இப்படி தேய்ச்சி விட்டுட்டு இது உள்ளே நம்ம பூர்ணத்தை வச்சு ஃபுல்லும் கவர் பண்ணி திருப்பி தட்டுனா அழகாக வடிவமாக வருங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லும் கவர் பண்ணிடுங்க. எப்படி இழுத்தாலும் வரும். ஏன்னா நல்லா மாவு ஊறி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு எவ்வளோ இழுத்தாலும் வரும். கூடுமான வரை நம்ம மேல் மாவை கம்மியாக வச்சுக்கிட்டா தான் அந்த போலி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பூர்ணத்தோட கம்மியாக எடுக்கணும் மேல் மாவுக்கு. இந்த மாதிரி தட்டி விடுங்க. சைட்லலாம் அந்த மேல் மாவு இது வருது பாருங்கள், அதை உள்ளார இழுத்து இழுத்து தட்டி விடுங்க. அப்படின்னா தான் சைடெல்லாம் ரஃப்பாக இருக்கும்ல சில டைம் போலியில், அந்த மாதிரி இல்லாமல் ஒன்று போல் நல்லா எல்லா பக்கம் சாப்பிட்டாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா தட்டியாச்சுங்க. நான் தோசை சட்டியும் ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை அப்படியே எடுத்து அதில் போட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சுற்றி நெய்யை விட்டு சுட்டு எடுத்த அருமையான போலிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லும் பார்த்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அருமையான டேஸ்ட்டோடு இருக்குங்க. மேலே நான் நெய் விடுறேன். நெய் விடுறப்போ கூடுதல் டேஸ்ட்டில் இருக்குங்க. திருப்பி திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்தோன்னா போலி நமக்கு ரெடிங்க. கடையில் வாங்கினா 1-2 தாங்க சாப்பிட முடியும். நம்ம வீட்டில் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, நல்லா திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்படி ஒரு லைக் போட்டிருக்கேங்க. அருமையான பருப்பு போலி ரெடி.